புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முன்னிலையில் ஆனந்தம் நகரில் பாலம் கட்டுமான பணி கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று டிசம்பர் 8, 2025-ஆம் வருடம் காலை 9.30 மணி அளவில் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முன்னிலையில் ஆனந்தம் நகர் அரியாங்குப்பம் தொகுதியில் வடிகால் வாய்க்காலின் குறுக்கே ஆர்சிசி பாலம் கட்டுமான பணி கட்டுவதற்கான பூமி பூஜை விழாவானது 20,70,676 ரூபாய் மதிப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் ஒப்பந்ததாரர் ஏகா கட்டுமானம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேற்கண்ட பணியினை புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு வாயிலாக 3 மாத காலத்தில் முடிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அர்ப்பணித்துள்ள ஊழியர் அனைவருக்கும் என்னுடைய தொகுதி மக்கள் சார்பும் உங்கள் சார்பாகவும் நன்றியை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசு வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நீங்க சிறப்பாக செஞ்சுனுக்கிறாங்க. அந்த வகையில் நமக்கு தேவையான அடிப்படை வசதி வந்து நான் செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல எனக்கு வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் நீங்க ஜெயிக்க வச்சீங்க. நம்ம வரும்போதெல்லாம் பார்க்கும்போது இங்க வந்து தெரியும் எப்படி இந்த இடம் இருந்தது, இப்போ எப்படி மாறுது, இன்னும் எப்படி மாறப்போகுது, இன்னும்.